மாலை நேர மயக்கத்திலே மாமா உங்க நெனப்பினிலே மலராய் நானும் மணம் வீசி மல்லு கட்டி காத்திருக்கேன். புதிய சீலை நான் உடுத்தி புன்னகை ததும்ப பார்த்திருக்கேன். வழிய வழிய ஆசைகளை விழியில் வச்சு காத்திருக்கேன். மணக்கும் மல்லிகை வாங்கி வந்து மாமனே எனக்கு சூட்டுங்க. சிணுங்கும் எந்தன் செயல் பார்க்க சீக்கிரம் மாமனே வந்திடுங்க. ஆசைகள் அவசரப்படுத்துதுங்க, குளிர்ந்த அறையிலும் வேர்க்குதுங்க. ஆசை மாமனே சீக்கிரமா வீடு வந்து சேர்ந்திடுங்க. அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த் தங்கராஜ்.